வணக்கம். மேலே அதே வானம், கீழே அதே பூமி, யாவருக்கும் பொதுவாக அதே சூரிய சந்திரன் தான். ஆனாலும் கூட அதென்னமோ குறைந்தபட்சம் 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது ஊருக்கு போகலைன்னா என்னமோ மாதிரி இருக்கும். இருக்கும் இடம்தான் சொர்க்கம் என்றாலும் இங்கிருந்து பெயர்த்தெடுத்துத்தானே வேறெங்கோ நடவு செய்யப்பட்டிருக்கிறோம். உலகம் என்னதான் வட்டமாயிருந்தாலும் நீள்வட்டமாயிருந்தாலும் மனசு சுத்தி சுத்தி இங்கே தான் வந்து நிற்கிது, வேறெங்கும் இல்லை, சொந்த ஊரில்தான். கண்ணை கட்டி காட்டில் விட்டாலும் Google map வழி தவறாக காட்டினாலும் கால் சரியான பாதையில் வீட்டில் போய் நிற்கும். வெயிலுக்கு இதமாக நீரோட்டம் தேடி வேறெங்கும் செல்ல வேண்டாம். வாசலிலிருந்து இறங்கினால் தெருவெங்கும் நீரோடை. கங்கா, யமுனா, சரஸ்வதி சங்கமிக்கும் அலகாபாத்தில், காவேரி, பவானி, அமிர்தா சங்கமிக்கும் கூடுதுறையில், தாமிரபரணி, மணிமுத்தாறு, கடனா சங்கமிக்கும் முக்கூடலில், முக்கடலும் சங்கமிக்கும் குமரிமுனையில். அதுபோல வருஷம் முழுவதும் ஓடையில் அரங்கேறியது மற்றும் ஒரு திரிவேணி சங்கமம். நீராட இயலாது, ஆனாலும் நீரோடையில் காலார நடக்க ஒரு சுகம். நினைத்தவுடன் தடுக்கி விழுந்தால் நான் போய் கூடும் கூட்டிலும் இருக்கிறது புனிதமான திரிவேணி சங்கமம். உயிர் தந்த உறவாக, உயிரில் கலந்த உணர்வாக. நன்றி.